ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோஸ்க்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். இது என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட். நம்ம நம்ம சேனலில் ஷார்ட்ஸும் போடுறோம். ஸோ ஷார்ட்ஸில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அப்போதைக்கு அப்போ அப்டேட்ஸ் வந்துடும். வீடியோஸ் போடுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இங்கே யூஎஸ் டைமும் அங்கே இந்தியா டைம் ஜோனும் மாறுறதுனால. ஸோ அங்கே லைவ் போடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே நைட்டில் வர ஒன் ஹவர் எபிசோடு எல்லாமே வந்து இங்கே இருக்க டைம் ஜோன் மாறணும் போது ஸோ அந்த கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து ஷார்ட்ஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் அப்பப்போ வந்துடும். வீடியோஸ் கொஞ்சம் டிலே ஆகும். நான் ஷார்ட்ஸோட கீழே வீடியோஸோட லிங்க்ஸ் கொடுக்குறேன். So related videos, recent videos இருக்கும். அதையும் போய் பார்த்து எக்ஸ்ட்ரா கண்டென்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் உங்கள் ஓட்டிங் ப்ராசஸ்க்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வெறும் ஒன் ஹவர் எபிசோட் மட்டும் பார்த்துட்டு ஓட்டிங் பண்ணிங்கன்னா நம்மளை விட முட்டாள் யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் டிவி அந்த வேலையை ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. எடிட்டிங், கட்டு, காப்பி, பேஸ்ட் அப்படிங்கிறத சூப்பராக செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா லைவ்ல பார்க்கறதுக்கும் ஒன் ஹவரில் பார்க்கறதுக்கும் என்னடா இது இது காணவே காணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தா, ஏய் இது எப்படா இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒன் ஹவர் பார்க்கறது மட்டும் இல்லாமல் லைவும் பார்த்தாலோ இல்லை லைவ் வந்து அங்கங்கே வந்து சோஷியல் மீடியாவில் போட்டுகிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதையும் பார்த்துட்டு ஓட்டிங் பண்ணிங்கன்னா தான் நம்மளும் கொஞ்சம் புரிதலோட தான் அந்த ஷோவை பார்க்குறோன்றது நம்மளை நம்மளே நம்புறதுக்கான ஒரு விஷயமா இருக்குமே தவிர, இல்லைனா விஜய் டிவி நம்மளை சுத்தமாக முட்டாளாக்கிடுவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே, சரி, இன்றைக்கி என்னப்பா பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, கெமி கெமி வந்து strong player, base basketball player, okay fine. நல்ல பொட்டென்ஷியல் இருக்கிறவங்க ஒரு டாஸ்க்குன்னு வந்தால் அந்த பொட்டென்ஷியலை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல ஒன்றும் கரெக்ட், எந்த டவுட்டும் இல்லை. அன்டவுட்டட்லி it's a fact, ஓகேங்களா? It's a true கூட, ஓகே. பட் ஆனால் கெமியை வச்சு எஃப்ஜே என்ன ப்ளே பண்ணுறாரு? கெமியை வச்சு அந்த புள்ளி கேங், நான் அப்படி தாங்க சொல்லுவேன், எனக்கு அவ்வளோ கோவம் வருது, நான் அப்படி தான் சொல்லுவேன், ஓகேங்களா? அந்த புள்ளி கேங் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஏங்க வியானா ஒரு விஷயம் சொன்னால் அதை வந்து சீன் போடுறா, இல்லைனா வந்து அவள் நடிக்கிறா அப்படின்னு கனியக்காவால் அதை ப்ரொஜெக்ட் பண்ண முடியுதுன்னா, கெமிக்காக எஃப்ஜே பண்ணுறது என்ன அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நேற்றுக்கான விஷயத்தில் கூட கெமி ட்ரெஸ்ஸை வந்து பாரு வந்து அந்த கேம் மூலியமா கேமில் வந்து அந்த பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது ஆப்வியஸாக அது நடக்கிறது சகஜம்தான். ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டோடு அங்கே எல்லாரும் விளையாடும் போது அன்னைக்கு வந்து பொங்குதே பொங்குதே டாஸ்க், ஐ மீன் அந்த இது துவைக்கிற டாஸ்கில் கெமியும் பாருவும் நின்று விளையாடும் போது பாருவையும் யாரும் தடுக்கலை, கெமியும் யாரும் தடுக்கலை, யாரும் காம்ப்ரமைஸ்க்கோ போகல. அந்த கோவம் இன்னும் பாருக்கு குறையவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அன்னைக்கு திவாகர் சார் என்னம்மா இப்படி போய் யாராவது எதாவது பண்ணலாம்ல, ரெண்டு பேருமே அப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்களே அப்படின்னும் போது திவாகர் சார் கேட்கும்போது கனியக்கா என்ன சொன்னாங்க, இது கேம்னா இதை விட மோசமாலாம் இருக்கும், இது பெருசாக எடுத்துக்க கூடாது, இல்லைனா இதை விட பிக் பாஸ் கேம்னா அப்படிதான் இருக்கும், டாஸ்க்னா அப்படிதான் இருக்கும்னு சொன்ன கனியக்கா இன்னைக்கு வியானா மேலே விழுந்து, இல்லைன்னா வியானா மேலே கெமி விழும்போது கனியக்காவும் அங்கே டெஃபண்டுக்கு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து வியானாவோட விஷயத்துக்கும் அவங்க ஸ்டாண்ட் எடுக்கலை. ஆனால் கெமி விஷயத்துக்கு எஃப்ஜே எடுக்கும்போதும் இது ஏன்டா டாஸ்க் தானே, இது ஏன் பெருசாக்குற அப்படின்னு சபரியும் எடுக்கலை, கனியக்காவும் எடுக்கலை. அப்போது உங்கள் குரூப்பில் ஒரு பொண்ணுக்கு வந்தால் ரத்தம், மற்ற குரூப்பில் ஒரு பொண்ணுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அது பாருவாக இருக்கட்டும், வியானாவாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், ஏன் வினோத்தா கூட இருக்கட்டும். உங்கள் குரூப்பில் ஒருத்தர் எஃப்ஜேன்னு ஒருத்தர் வந்து பாரு பாரு வந்து நீ ஆம்பளை தனத்தை காட்டுற, இல்லைன்னா ஆம்பளை மாதிரி அந்த கெத்து காட்டுற அப்படின்னு சொல்லும்போது அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்லாம் விடும்போது அந்த இடத்துல பேசுனது தப்புன்னு அங்கே பேசாமல் ரூமில் கூப்பிட்டு வந்து அதை கண்டிக்காமல் அப்படியே வந்து தடவி தடவி கொடுத்து இல்லைடா உன் பேர் கெட்டு போய்டும்டா அதனால தான்டா சொல்கிறோம் அப்படின்றத ஹாஷா சொல்ல புத்தி இல்லாதவங்க வந்து எப்படி சொல்கிறது புரிய வைக்கிறதுன்னு ஒரு சேரில் உட்காந்து பேசின, சாரி சேரில் இல்லை அந்த டேபிள் மேலே உட்காந்து பேசின பாருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்கன்னா உங்கள் குரூப்லேயே ஒருத்தர் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் பேசுகிறாரு, டிசிப்ளின் இல்லாமல் பேசுகிறாரு, ஒரு பொண்ணை பார்த்து பேசுகிறாரு, இல்லை வியானா அப்படிங்கிற விஷயத்தில் நேற்று டாஸ்கில் கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பொண்ணு எதுவுமே தப்பாக அக்யூஸ் பண்ணவே கிடையாது எஃப்ஜே. ஆனால் ஊதி பெருசாக்குனது எஃப்ஜே தானே, ஏன் அந்த பொண்ணே அதை விட்டுருச்சு, நீ ஏன் அதை பெருசாக்குறன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், சொல்லலை. அதுக்கப்புறம் கெமிது அந்த ட்ரெஸ்ஸு விஷயத்துலையுமே பாரு, ஏ அது டாஸ்க்னா அப்படி தான்டா இருக்கும், கெமிக்கே அது பெருசா இல்லை, நீ ஏன் அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லலை. கெமியும் நானே அதை பேச வியானா எவ்வளோ டீசெண்டாக ஜென்யூனாக சொன்னாங்க எஃப்ஜே விஷயத்தில். நான் திவாகர் அண்ணா கூட கிட்ட கூட அவங்க ரூமில் சொல்லுவாங்க, ஆனால் நான் இல்லாத இடத்துல இந்த டாபிக் பற்றி பேசினா அந்த பொண்ணு இல்லாத இடத்துல பேச வேணாம், அந்த பொண்ணு அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லிடுச்சுன்னு சொல்லிடுங்க, இது கொண்டு வராதிங்கன்னு சொன்ன வியானா எங்க எஃப்ஜேவையோ மற்றவங்களையோ அதை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்குற கெமிங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து வினோத் அண்ணாவும் அந்த டாஸ்கில் அந்த ஹோல்டு பண்ணுறதா இல்லை தடுக்கிறதான்னு தெரியாமல் அந்த கட்டி பிடிச்சிருவாருன்னு, சாரி கட்டி பிடிச்சிருவாருன்னு அதை மீன் பண்ண முடியாது. ஆனால் அதை அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ண எஃப்ஜேவை வந்து வினோத் அண்ணா வந்து இப்படி பண்ணாதன்னு சொன்னது, திவாகர் அண்ணாவும் அதை ஹாஷா வந்து இப்படி பண்ணாதப்பா கேம்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கெமியும் வந்து அதை வந்து பட்டும் படாமல், அதாவது நான் அதுக்கு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேன், என்னை சுற்றி நாலு பேர் ஸ்டாண்ட் எடுத்து அதை நான் என்ஜாய் பண்ணுவேன் அப்படிங்கிற ஆட்டிடியூட் என்ன மாதிரி ஆட்டிடியூட், இதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒன்று தோணுது. அதுக்கப்புறம் பாருமே கெமி ட்ரெஸ்ஸை வந்து பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க கையை பிடிச்சி இழுக்க பார்த்தாங்க. அது வந்து அந்த அந்த டாஸ்கோட அந்த வீரியத்தில் அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த அந்த இடத்துல அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல நடந்த விஷயம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா டாஸ்க் விளையாடுறதுக்கு எல்லா கேர்ள்ஸுமே ரெடி ஆகிறத ஒரு ஒரு விஷயமா வச்சிருக்காங்க. முக்கியமாக சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க நேற்று பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, வியானா இவங்கெல்லாம் வந்து இன்னர்ஸ்லேருந்து இல்லைன்னா நம்மளை எப்படி கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும், அப்புறம் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரதுலேருந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அது அவங்கவுங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஜோனில் அவங்கவுங்க ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போது வந்து அந்த இடத்துல கெமியோட ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்றதோ இல்லை அவங்க கம்ஃபர்டபுளாக எப்படி ட்ரெஸ் பண்ணணுன்றதோ அவங்களோட சாய்ஸ்னால் அப்போது டாஸ்க் விளையாடும் போது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் அப்படிங்கிற இடத்துல அதை பெருசாக்கிறது எஃப்ஜே தானா? இந்த இடத்துல யார் சரி தப்புன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கெனி எப்பயுமே ட்ரெஸ்ஸிங் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ், நான் அதுக்குள்ளே போகலை. பட் ஆனால் வியானாலேருந்து வந்து சுபிக்ஷாலாம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வரும்போதே நீங்கள் பார்த்து லைவ்ல இது காட்டுறாங்க, இதில் காட்டலை. ஒன் ஹவரில் போயிட்டு இன்னர்ஸ்லேருந்து இதுலேருந்து இது இப்படி பண்ணிக்கலாம், அப்போ தான் வந்து யாராவது டெஃபெண்ட் பண்ண வந்தால் கூட நம்மளுக்கு அது சேஃபாக இருக்கும், நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்லாம் ட்ரெஸ் பண்ணும்போது அப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட விளையாடுற கெமி ஒன்று அதை ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக எடுத்துக்கணும், இல்லை தன்னோட ட்ரெஸ்ஸிங்கோட அந்த கம்ஃபர்டபுள் ஜோனை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். அவங்க போடுற ட்ரெஸ்ஸிங்கே எப் அவங்க போடுற அந்த ட்ரெஸ்ஸே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே ரொம்ப கேஷுவலாக தான் ட்ரெஸ் பண்ணுறாங்க, அது தப்பும் கிடையாது. பட் ஆனால் கேமுன்னு வரும்போது அதே நீங்கள் ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுறது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. அதே மாதிரி இன்னைக்கு வினோத் அண்ணா பண்ணதையோ, வினோத் அண்ணா டாஸ்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நின்றுட்டாரு. எஃப்ஜேக்கு எதிராக எஃப்ஜே லோக்கலாக இறங்கி ஒன்று பண்ணுவார்னா கானா கானா வினோத் வந்து அதை எந்த அளவுக்கு நோஸ் கட்டு பண்ணணுமோ அவரோட ஆங்கிளில் அதோட டேக்கிள் பண்ணுறது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற இடத்துல இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஆல் டீமில் ஸ்ட்ராங்காக ஒரு ஜென்ஸ் இல்லைங்க. திவாகர் அண்ணன் இருக்காரு, பட் ஆனால் அவர் ஒரு பொருட்டாவே யாரும் மதிக்கிறது இல்லை. அப்போது கானா வினோத் அண்ணன் தான் இருக்காரு, அந்த கேர்ள்ஸ்க்கான ஸ்டாண்ட் எடுக்கிறதுலையோ இல்லை அந்த டீமுக்கு ஒரு டஃப் கொடுக்கறதுலையோ ஒரு ஃபிசிக்கல் எஃபர்ட்டில் கானா வினோத் அண்ணன் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்போது அவருக்குமே நேற்று கால் அடிபட்டுருச்சுனாலும் அந்த டஃப் அவர் கொடுத்தாரு அப்படின்னா, இல்லை அந்த பொண்ணுங்களுக்கான ஸ்டாண்டில் பாருவுமே தனக்கான விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது வினோத் அண்ணனும் பாருவும் அவங்க வந்து அந்த கேம்லேருந்து எலிமினேட் ஆகி போனாலுமே வியானாக்காக ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்தாங்க, அந்த சூப்பர் டீலக்ஸ் டீமுக்காக ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஃபுல் டாஸ்க்குமே நேற்று நடந்த டாஸ்க் ஆகட்டும் இன்றைக்கான டாஸ்க் ஆகட்டும் ரம்யா ஜோ எந்த இடத்துலையுமே இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்லை. அவங்க அவங்க கார்டை எடுக்கிறதுல மட்டும் அவங்க வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அஃப்கோர்ஸ் அது ரூல்ஸ் மீறல் இல்லை, அது கரெக்டும் கூடன்னு கூட வச்சுக்கலாம், அவங்க சேஃப் கேம் ஆடினாங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்துட்டு அப்போது வந்து ஒரு இடத்துல அவங்க சொல்லுவாங்க வியானா சுபிக்ஷாக்கு வந்து சுபிக்ஷாக்குமே சுபிக்ஷாவும் சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டஃப் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த நகம் கூட பாதி நகம் வந்துருச்சு, போய் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வந்து அவங்க ஆடினாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து ரம்யா ஜோ ஒன்று சொல்லுவாங்க, இது எனக்கு ஒன் ஹவரில் வந்துச்சான்னு நான் தெரில, நான் இன்னும் ஒன் ஹவர் எபிசோட் பார்க்கல, ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் பார்த்தேன், நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் போடுறேன். அப்போ வந்து ஒரு இடத்துல ரம்யா ஜோ சொல்லுவாங்க, பரவாயில்ல ரொம்ப டஃப் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இப்போ என்ன பிக் பாஸ் வீடு வின் பண்ணால் அவங்களுக்கு டின்னர் கிடைக்க போகுது அவ்வளோதானே அப்படின்னு ரொம்ப ஜஸ்ட் லைக் that வந்து ரம்யா ஜோ சொல்லிடுவாங்க. இது அவங்க சொன்னது ஹியூமனிட்டியில் சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுல அவங்க சொல்லியிருந்தா இப்போ வந்து நீங்கள் இந்த டீமில் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஆதிரைக்கும் உங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் டாஸ்க் வைஸ் சொல்கிறேன், பர்சனலாக சொல்லலை, டாஸ்க் வைஸ் சொல்கிறேன். ஆதிரியை இந்த டீமில் வந்துட்டு எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணதும் நீங்கள் இந்த டீமில் உங்களுக்கான ஸ்டாண்டை மட்டும் எடுத்துட்டு, ஆனால் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் எல்லா வசதியும் வேணும், சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் தான் நான் இருப்பேன், நான் வேலை வாங்குற இடத்துல இருப்பேன், வேலை செய்கிற இடத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு டாஸ்கில் அந்த இடத்துக்கான சப்போர்ட்டை நீங்கள் பண்ணலை அப்படின்னும் போது நீங்கள் எந்த மாதிரி கேம் விளையாடுறீங்க, சேஃப் கேம் ஆடுறீங்களா அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் நாமினேஷன்லையும் போகக்கூடாது, ஃப்ரீ பாஸ் சூப்பர் டீலக்ஸ்க்கு தான் இருக்குன்னா அதுக்காக தான் சூப்பர் டீலக்ஸ்க்கு ஆதிரை வந்தாங்கன்னா நீங்களும் அதுக்காக தான் இந்த சைடு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு உன் உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா இருக்கிற இடத்துக்கு உண்மையாக இருக்கணும், இதெல்லாம் வேணான்னா நீங்கள் அந்த சைடுக்கு போய் இருந்துக்கலாம். ஆனால் நாங்கள் மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைன்னு ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல எஃபோர்ட் போட்டவங்கெல்லாம் முட்டாளா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது வினோத் அண்ணனா இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், வியனாவாக இருக்கட்டும், ஏன் என்ன சொல்கிறது, இவர் இவங்க பாருவாக இருக்கட்டும். அப்படி சொல்லும்போது இந்த இடத்துல இன்னொன்று வியானா வந்து தன் மேலே அப்படியே கெமி விழுந்துட்டாங்க. ஏன்னா கெமியோட ஃபோர்ஸ் செம்ம ஃபோர்ஸுங்க, அவங்க பொட்டென்ஷியல் ஜாஸ்தி. ஏன்னா அவங்க ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் அப்படின்னு சொல்லும்போது வியானா வந்து இந்த டாஸ்க் விளையாடுறதுக்கும் ப்ரொஃபஷ்னலாக ஒரு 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 ஆத்லெட்டிக்குக்கான பவர் இருக்கிறவங்க அவங்க மேலே விழுந்தா என்ன ஆகும்னா, அவங்க தொட மேலே விழும்போது அவங்க அந்த வழியில தான் அவங்க கத்திட்டாங்க, வியானா அழறாங்க அப்படின்னும் போது அது சீனு இல்லை வேணும்னே பண்ணுறாங்கன்னு கனியாக்கா அந்த இடத்துல ஒரு சீன் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அதுக்கப்புறம் உட்காந்து நைட்டில் பேசுவாங்க, வியானா சுபிக்ஷா கனியாக்கா பேசுவாங்க, பாரு வருவாங்க. பாரு வந்தோடனே கனியாக்கா சைலண்ட்டாக நழுவிடுவாங்க. அதுக்கப்புறம் பாரு போயிட்ட அப்புறம் திருப்பி இவங்க மண்டையை கழுவாங்க, யார் சுபிக்ஷா மண்டையோ வியானா மண்டையோ அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ உங்கள் குரூப்பில் ஒருத்தங்க செஞ்சால் அதை நீங்கள் வந்து பெருசுப்படுத்த மாட்டீங்க, மற்றவங்க ஒன்றுமே செய்யலைனாலும் அதை பெருசாக்குறீங்க அப்படின்னும் போது கனியக்கா எந்த மாதிரி ஆளாக இருக்காங்க. அப்போது கெமிக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது அதை வந்து ஒன்றுமே இல்லைனாலும் அதை பெருசாக எஃப்ஜே பேசுகிறாரு, இல்லை கெமி அதை வேற மாதிரி ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது குரல் கொடுக்காத கனியக்கா வியானாவோடது அந்த பெர்ஸ்பெக்டிவ்லையும் வினா வியானா பக்கம் இருக்க நியாயத்தையுமே கேட்காம நீங்கள் வந்து நான் உன் மேலே விழவே இல்லை, நான் உன் மேலே விழவே இல்லை, கனி இல்லை, நான் தான் அங்கே இடத்துலனா மூணு பேருமா சேர்ந்து தான் வியானாக்கான. ஏன்னா அந்த இடத்துல தோத்தவங்கெல்லாம் வந்து கேமில் திருப்பி வந்து விளையாடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது இவங்க பாருவும் வினோத்தும் ஒரு ஒரு மாதிரி அவங்களோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்கன்னும் போது வியானாவை சேஃப் பண்ணுறதுக்காக பாரு அந்த இடத்துல வந்ததும் வியானாவை அட்டாக் பண்ணோன்றதுக்காக வந்துட்டு கனியும் கெமியும் அந்த இடத்துல வந்து பண்ணதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்க்கலாம் சோஷியல் மீடியாவில். அந்த இடத்துல ஆப்வியஸாக கெமியோட ஃபோர்ஸ் வியானா மேலே இருக்கும், கனியக்காவும் அந்த இடத்துல இன்வால்வ் ஆயிருப்பாங்க. பட் ஆனால் அது இல்லவே இல்லை பாரு தான் அப்படின்ற மாதிரி அவங்க திருப்பி விடுற விஷயங்களும், இல்லை பாரு வந்து வியானாவை சேஃப் பண்ண தான் அந்த இடத்துல வந்தாங்கன்னு பாரு தனக்கான ஸ்டாண்ட் எடுக்கிற விஷயத்துலையும் வியானா பொய் சொல்லலை, அவங்களுக்கு நிஜமாவே அந்த இடத்துல ஹர்ட் ஆயிருக்கு, வலிச்சிருக்கு, கெமி அந்த ஃபோர்ஸ் அவங்க மேலே போட்டிருக்காங்க, அவங்க விழுந்துருக்காங்க கெமி மேலே, இல்லை கெமி மே ஐ மீன் கெமி மேலே வியானா மேலே கெமி வந்து அந்த ஃபுல் பாடி ஃபோர்ஸையும் போட்டிருக்காங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல அந்த பொண்ணுக்கான ஹர்ட்டிங்ஸும் உண்மைனா நீங்கள் ஏன் அதை அட்ரஸ் பண்ணலை அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது, ஸோ உங்கள் குரூப்பில் இருக்க ஜென்ஸ் எல்லாம் ஜென்யூன் ஜென்ஸு, சபரி ஜென்யூனு, அதுக்கப்புறம் எஃப்ஜே ஜென்யூனு, அதுக்கப்புறம் யார் துஷார் ஜென்யூனு, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆ ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் டீமில் இருக்க பொண்ணுங்களெல்லாம் பேம்பரிங் பண்ணிக்கிட்டே நீங்கள் அவங்களுக்கு ஒரு விஷயம் கூட வார்த்தையாக வரக்கூடாது, ஃபிசிக்கலாக வரக்கூடாது, சைக்கலாஜிக்கலாக வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் மனுஷங்க தான் அப்படின்னு பேசுகிற இடத்துல வினோத் அண்ணாவும் இன்டென்ஷனாக எதுவும் கெம்மியை பண்ணலை, அது கேம் வைஸ் ஹோல்ட் பண்ணலாமா எப்படி டெஃபெண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது எஃப்ஜே பெருசாக்குறான்னா அங்கேயும் கெனியாக்கா கொஸ்டின் பண்ணணும். கெமிக்கு ஒரு ஹர்ட் ஆகுது அப்படின்னும் போது அது பார்வை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி எஃப்ஜே பேசுகிறாருன்னும் போது அப்போ கெமிக்கும் அந்த விஷயங்கள் வந்து அது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்லணும். வியனாக்கு ஒரு விஷயம் வருது அப்படின்னும் போது அதை நீங்கள் வந்து அங்கே நிஜமாவே ஹர்ட் ஆயிருக்காளா இல்லையான்றது தெரியாமல் இஷ்டத்துக்கு வாயை விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எந்த மாதிரி ஆளாக நடுநிலைமையாக பெரிய மனுஷன் அந்த வீட்டில் இருக்கீங்கன்ற ஒரு பெரிய கொஸ்டின் வருது. இதுலேயும் ரொம்ப நல்லவர் சபரி இருக்காரு, அவர் அந்த வீட்லேயே தன்னை தவிர வேறு யாருமே ஜென்யூன் ஜென்டில்மேன் இல்லை. டாஸ்க் வைஸ் ஆகட்டும், சாப்பாடு வைஸ் ஆகட்டும், ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறதாகட்டும், இன்னைக்கு பார்வை மார்க் பண்ண விதத்திலே ஆகட்டும், தன்னை எப்படி காட்டிக்கிறாரு அப்படிங்கிறத சபரியோட ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சவங்களுக்கோ சபரியை வெளில பார்த்தவங்களுக்கோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். சபரி ஒரு நார்மல் பிளேயர் கிடையாது. அதை நான் எதை நார்மல் பிளேயர் கிடையாது மீன்ஸ் என்னன்னா, அவர் வந்து பிக் பாஸோட நல்ல நு நுக்கன் காரண நெளிவு சுழிவு தெரிஞ்சவர். ஏன்னா பிக் பாஸ்லேருந்து எலிமினேட் ஆகி போனவங்கள அவர் இன்டர்வியூ பண்ணவர். ஒரு ஆங்கராக மட்டும் இல்லாமல் பிக் பாஸோட அந்த விஷயங்களுக்கான நாலேஜை உள்ளே வந்து போய் அதுக்கான டெப்த்தான விஷயங்களை கவனித்து உள்வாங்கி இன்டர்வியூ பண்ணவருன்னா அந்த கேமை அவர் எப்படி அணுகுவாருன்ற ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் யோசிங்க. அவர் நல்லவர் ப்ளே மட்டும் பண்ணலை, தான் மட்டும்தான் நல்லவருங்கிற ப்ளேவை பண்ணுறாரு. இன்க்ளூடிங் அது கிச்சன் டாஸ்காக இருக்கட்டும், ஐ மீன் கிச்சனாக இருக்கட்டும், அங்கே இருக்க விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கான சிம்பத்தியை க்ரியேட் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், டாஸ்க் விஷயத்தில் வந்து போய் முன்னாடி நின்று அண்ணன்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு ஓட்டிங் பண்ணுவீங்களோ உங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்கான மைண்ட் செட். பட் ஆனால் இதுதான் இப்படி நடக்குது அப்படின்னும் போது இதில் ஏதாவது தப்பு சரி என்ன நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் பார்க்கலாம். நிறைய கிளிப்பிங்ஸ் இருக்கும். கனி தப்பா, கெமி தப்பா, பாரு தப்பா, வியானா தப்பா அப்படின்னும் போது அந்த டாஸ்கில் நடக்கிற விஷயங்களை நான் எத்தனையோ ஆங்கிளில் இருக்கிற கேமராவை எத்தனையோ பேர் வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க அப்படின்னும் போது இதில் யார் சரி தப்புன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. Thank you guys.